நானும் வரேன் டென்த் அப்ப.
எந்த மீடியாவிலையும் வந்து என்னுடைய பொண்ணோட பேட்டியோ யாருமே வந்து அப்ரோச் பண்ணலங்கிறத என் பொண்ணுக்கும் எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தது. என் பொண்ணை விட குறைவான மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கும் பொழுது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த என்னுடைய பொண்ணு அஹ், பேட்டி கொடுக்க முடியலையே, யாரும் வந்து அப்ரோச் பண்ணலையேங்கிற வருத்தம் இருந்தது. இன்னைக்கு அந்த வருத்தத்தை வந்து தளபதி அவர்கள் தீர்த்து வச்சாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது எங்களுக்கு.
இவங்க பேரு மனுவர்ஷா, பவானியிலிருந்து. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி எயிட் எடுத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன அவங்க வருத்தப்பட்டாங்க, அவங்க இதை யாருமே அனௌன்ஸ் பண்ணலன்னு வருத்தப்பட்டாங்க. அதனால தான் என் வாயிலிருந்து இது சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பேரு மனுவர்ஷா, பவானியிலிருந்து. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்டி எயிட் எடுத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன அவங்க வருத்தப்பட்டாங்க, அவங்க இதை யாருமே அனௌன்ஸ் பண்ணலன்னு வருத்தப்பட்டாங்க. அதனால தான் என் வாயிலிருந்து இது சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டென்த்தில் நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருந்தேன். நான் கேட்டதுக்காக என்னோட மார்க்கையும் பேரையும் சொல்லி அனௌன்ஸ் பண்ணீங்க.
விஜய்க்காக நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தீங்களாமே, அது உண்மைதானா?
நான் போட்ட ஹார்ட் ஒர்க்கு மோட்டிவேஷனாக எங்கள் அண்ணன் மாமா எல்லாரும் விஜயை பார்க்கறதுக்காக மார்க் எடுத்துடுறான்னு மோட்டிவேட் பண்ணாங்க.
ம் அந்த அளவுக்கு விஜய் பிடிக்குமா?
ம், சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேனாக இருந்தால், அதுவும் இல்லாத எங்கள் அண்ணன் மாமா அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப விஜயோட தீவிர ஃபேனு.
ம் ம்
அவங்க தான் மோட்டிவேட் பண்ணாங்க இவ்வளோ மார்க் எடுக்கணும்னு.
என்ன சொன்னார் விஜய்?
விஜய் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இதே மாதிரி மார்க் எடுக்கணும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணார். என்ன வாழ்.
அவர் கூட இருக்க.
இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில இப்போ என் பையனே சொல்றான் பாருங்க, நான் அக்கா மாதிரியே நான் வந்து இப்போ நான் எயித்து தான் படிக்கிற போறேன், நான் டென்த் வரும்போது அவளை நான் பீட் பண்ணி கண்டிப்பா நான் இதே மாதிரியே வாங்குவேன், நான் டுவெல்த்லயும் வாங்குவேன் அப்படின்னு அவன் அடுத்து சொல்றான். அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு வந்து இது ஒரு இன்ஸ்பிரேஷன் பசங்க.
ரோட்ல செப்பல் தைக்கிறேன், என்னை பார்த்து எல்லாரும் காரிச்சு போவாங்க, செப்பல் எடுக்கணும்னு வந்ததை காரிச்சு போவாங்க. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைங்க வந்து இன்னைக்கு சந்தோஷம். இந்த மேடை இங்க ஆரம்பிச்சது அண்ணன் தளபதிக்கு இந்த மேடையும் எதுவும் என் கண்ணீரை விட்டு சொல்ல முடியல. இதுவே நான் இப்படியே செத்துட்டா கூட ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அதுவும் அண்ணன் கையில வந்து நான் வாங்குறது கனவுல கூட எதிர்பார்க்கல. என் பிள்ளைங்க இந்த அளவுக்கு ஸ்டேஜ்ல வருதுன்ட்டு. அது நான் என்ன அதுங்க என்ன ஆசைப்படுது, என்னால முடிஞ்சது. எனக்கு ப- பல மக்கள் உதவி செய்யறாங்க, அது நான் செய்யற வேலையை பொறுத்து உதவி செய்யறாங்க. அதுதான் என் பிள்ளைகள்.